இப்போ இருக்க வெஹிக்கிள் எல்லாமே அட்வான்ஸாக ஏபிஎஸ், இபிடி, இஎஸ்பி அப்படின்னு நிறைய சிஸ்டம் கொண்டு வந்துட்டாங்க இல்லையா? Electronic brake force distribution, electronic stability program அப்படின்னு. இங்கே வந்து பாருங்க, இது வந்து ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் ஸ்விஃப்ட்டுங்க. இதில் ஒரு வால்வ் கொடுத்துருக்காங்க பாருங்க, Proportioning valve அப்படின்னு. இந்த வால்வில் பாருங்க, ஏரோ கொடுத்துருக்காங்க இல்லையா, இன்லெட் இதான் உள்ள வர்றது, இந்த பக்கமும் உள்ள வரும் மாஸ்டர் சிலிண்டர்ல இருந்து, பிரேக் எம்சில இருந்து. இதுல பாருங்க எஃப் போட்டிருக்காங்க இல்லையா, ஃப்ரண்ட். இங்க பாருங்க எஃப் ஃப்ரண்ட் வீல், ஆர் போட்டிருக்காங்க rear wheel, rear wheel. So இதோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா, இந்த வால்வ் இருக்கு இல்லையா, Proportioning valve, இதோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து ரியர் வீலுக்கு போகக்கூடிய அந்த பிரேக் ப்ரெஷர் இருக்கு பாருங்க, அதை ரெகுலேட் பண்ணுங்க. அது எப்போ வந்து இது ஃபங்க்ஷன் ஆகும்னா, நார்மலா நீங்க வந்து கிராஜுவலா பிரேக்கை வந்து பெடலை ப்ரெஸ் பண்றப்போ எதுவுமே செய்யாது, அந்த ப்ரெஷரை அப்படியே எல்லா வீலுக்குமே ஈவனா கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்க சடனா பிரேக் பண்ணுவீங்க பாருங்க, அந்த டைம்ல தாங்க இது வந்து ரியர் வீலுக்கு போகக்கூடிய அந்த பிரேக் ப்ரெஷர் இருக்கு பாருங்க, பிரேக் ஆயிலோட ப்ரெஷரை அதை வந்து ரெகுலேட் பண்ணும். ஏன்னா அக்கார்டிங் டு வெஹிக்கிள் டைனமிக்ஸ் பார்த்தோம் அப்படின்னோம்னா, நீங்க சடனா பிரேக் அடிக்கிறப்போ ரியர் ஆக்சல் வந்து எந்த அளவுக்கு லோடை வந்து சென்ஸ் பண்ணுதோ அதை விட அதிகமான லோடு வந்து ஃப்ரண்ட் ஆக்சலுக்கு தாங்க வரும். நீங்க ஜென்ரலா யோசிச்சு பாருங்க, நம்ம ஒரு நாலு பேர் வரிசையா இருக்கோம், நாலு பேர் நல்ல ஸ்பீடா போய்கிட்டு இருக்கோம். ஆனா சடனா நிற்கும் போது ஃப்ரண்ட்ல இருப்பான் பாத்தீங்களா, அவன் தான் மொத்த லோடையுமே வந்து சென்ஸ் பண்ணுவான் இல்லையா, அது மாதிரி மொத்த லோடும் ஃப்ரண்ட் வீலுக்கு தான் வரும். ஸோ ரியர் வீல் வந்து லாக் ஆகாம ஃப்ரண்ட் வீல் வந்து கம்ப்ளீட்டா லாக் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வால்வ். இதுதான் வந்து இபிடி அப்படின்னா எலக்ட்ரானிக்ல வந்து எலக்ட்ரானிக் பிரேக் ஃபோர்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்னு இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏபிஎஸ் இருக்க வெஹிக்கிள் அது இருக்கும் டிஃபால்ட்டா. ஸோ இதே மாதிரி எம்பிவிலாம் இருக்கு பாருங்க, சைலோ, டவேரா, பொலேரோ, இதுலலாம் எல்எஸ்பிவி அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா லோட் சென்சிங் Proportioning valve அப்படின்னு. ரியர் வீல்ல எந்த அளவுக்கு லோடு இருக்குதோ அதை சென்ஸ் பண்ணி அந்த வால்வ் வந்து உள்ள கூடிய பிரேக் ஆயிலோட ப்ரெஷர் இருக்கு இல்லையா, அதை ரெகுலேட் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. இது சப்போஸ் இன்கேஸ் இது ஃபெயிலியர் ஆயிருச்சு அப்படின்னா என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும், இது ஃபெயிலியர் எதனாலலாம் ஆகும், இதை எப்படி வந்து டயக்னைஸ் பண்ணணும், இதை எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒரு பெரிய வீடியோவா ப்ரிப்பேர் பண்ணி போட்டிருக்கோங்க. அதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, இதோட சிம்டம்ஸ் என்ன ஃபெயிலியர் ஆகுனா அப்படின்றது எல்லாமே. ஏன்னா இந்த எல்எஸ்பி வால்வ் இல்லாம, சாரி Proportioning valve சம் வெஹிக்கிள்ல பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா ரியர் வீலுக்கு போகக்கூடிய இந்த பிரேக் எம்சில இருந்து ரெண்டு ஹோஸ் வருது இல்லையா, இங்க வந்து பாருங்க பிரேக் எம்சில இந்த இருக்குது இல்லையா, ஒன் டூ. ரியர் வீலுக்கு ஜென்ரலா வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா இந்த இடத்துல இருந்தா போகும். ஏன்னா ரியர் வீல் வந்து இங்க இருந்து மாஸ்டர் சிலிண்டர்ல இருந்து ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருக்கு. ஸோ ஆயில் பின்னவர டிராவல் ஆகணும் இல்லையா. ஃப்ரண்ட் வீலுக்கு வந்து அப்படி இல்லை, பிரேக் இங்க அப்ளை பண்றோம்னா எம்சில இருந்து இது பக்கத்துல இருக்கு, அந்த வீலும் பக்கத்துல இருக்கு, ரியர் வீல் தான் ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருக்கு. ஸோ அந்த பிரேக் ஃபோர்ஸ் வந்து பின்ன போறதுக்கு டைம் எடுக்கும், அதனால ஃப்ரண்ட்ல தான் வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல ஏன் அதுல ப்ரெஷர் அதிகமா ஜென்ரேட் ஆகும் அப்படின்றது எல்லாமே நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பாத்துடலாங்க.